அரசியல் சார்ந்து தாம் யாரையும் சந்திக்கவில்லை என கூறியுள்ள செங்கோட்டையன், சிலர் வேண்டுமென்று வதந்திகளை பரப்புவது வேதனையளிப்பதாகவும், யார் வதந்திகளை பரப்புகிறார்களோ அவர்களே நிறுத்திக் கொண்டால் நலமாக இருக்கும் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
நேற்றைய தினம், அதற்கு முன்தினம் நான் பல்வேறு விளக்கங்களை சொன்னதற்கு பிறகு வேண்டுமென்றே சில வதந்திகளை பரப்பி வருவது உண்மையிலேயே வேதனையளிக்கக்கூடிய ஒன்று. நான் தெளிவாகவே நேற்றைய முன்தினம் அரசியல் சந்திப்பு யாரிடத்திலும் இல்லை என்றும், இது தொடர்ந்து இது போன்ற வதந்திகளை சில பேர் பரப்பி வருகிறார்கள். இது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய நோக்கம் கோடிக்கணக்கான தொண்டருடைய தியாகங்கள் இதிலே வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் 5ஆம் தேதி என்று விளக்கமாக அதை சொன்னேன். அதற்கு பிறகு எந்த கருத்தையும் நான் வெளிப்படையாக யாரிடத்திலும் கலந்தோ அல்லது யாரையும் அரசியல் ரீதியாக சந்திக்கவில்லை என்பதை நான் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன். வதந்தியை சில பேர் வேண்டுமென்றே பரப்பி வருகிறார். அது எனக்கு வேதனை அளிக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.